திருவாரூரில் பருத்திக்கு உரிய விலை நிர்ணயிக்காததால் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளரை முற்றுகையிட்டு விவசாயிகள் இரவு நேரத்தில் சாலை மறியல் போராட்டம், போக்குவரத்து பாதிப்பு. திருவாரூர் மாவட்டத்தில் விவசாயிகள் இந்த ஆண்டு 47,000 ஏக்கர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்து தற்பொழுது அறுவடை நிறைவுற்ற நிலையில் திருவாரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு ஏலத்தில் விற்பனை செய்ய எடுத்து வந்தனர். இந்த நிலையில் கோவை, திருப்பூர் உள்ளிட்ட பருத்தி ஆலை வியாபாரிகள் மறைமுக ஏலத்தில் அரசு நிர்ணயித்த ஒரு கிலோ 78 ரூபாய் விலையை விட குறைவாக ரூபாய் 53க்கு ஏலத்தில் எடுத்ததால் விவசாயிகள் ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி மோசடியில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டி திருவாரூர் நாகை புறவழிச்சாலையில் இரவு 7 மணி முதல் 9 மணி வரை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் கூட்டு இயக்கம் தலைவர் காவிரி தனபால் செல்போனில் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து திருவாரூர் கோட்டாட்சியர் சௌமியா ஒழுங்குமுறை விற்பனை கூட செயலரிடம் விசாரணை மேற்கொண்டதில் பருத்தி தரக்கட்டுப்பாட்டு அலுவலர் மூலம் தரம் பிரிக்கப்பட்டு பருத்தி மறு ஏலம் நடத்தப்படும் என தெரிவித்தனர். இதன்படி விவசாயிகள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இரவு நேரத்தில் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தால் சுமார் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.